வாங்க உள்ள வாங்கோ.
பின்னர் டைம் தான் வந்தது. சரியானு இப்போ டீ ஊற்றிட்டு நாங்கள் இப்போ சோத்து சொல்லிட்டு அதை கவனிக்காமல் ஆள் ஒன்று சாப்பிட்டு கொண்டே இருக்கு. பசிதானேனோ.
இல்லை, sk அந்த வீடியோவில் கேட்டு நாங்கள் ரெக்கார்டர் வேணும்னு சொல்லி ரெக்கார்டர் இல்லை.
ஓ, அப்போ எல்லாமே நீ இப்போ கேம்பஸுக்கு தேவையான.
இப்போ
ஹாய், ஹலோ, வணக்கம் Rajeevan.
welcome to Jolly.
ஓ,
இந்த ஹேட்லாக் நம்பர் லாக் எல்லாம் இருக்குது.
இந்த சோகேஸ் நான் ஃபஸ்ட்டு கேட்டாங்க, என்னடா அப்போ குட்டி உடம்பு திரும்ப வேண்டி இருக்கிறேன்.
ஒரு
அதுவும் ரெண்டு போட்டி, ஒரு போட்டியில ரெண்டு.
அதுவும் ரெண்டு அழகை பாருங்கள் மக்களே. கவலையாண்டா பார்த்தா இந்த என்ன வீட்டு சாப்பாடு இல்லை, தண்டை கைப்போக்கத்தில் தான் சாப்பாடு இருக்கு. ஆனால் அதை நீங்கள் கவலைப்படக்கூடாதம்மா, சரிதானே? இப்போ உங்களை மாதிரி நிறைய உள்ளாங்க.
ரஜா அண்ணா, என்ன சேவெல்லாம் எடுத்துட்டீங்க?
ஓய்
வாங்க உள்ள வாங்கோ வாங்கோ.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அணுவூட்ட நின்றுனா ஓடி ஓடி இங்கே வந்துட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஜீவ் என்ற கோல் வந்துச்சு. இப்போ நேரம் வந்து 4 மணி. சரோக்கா அங்கே நிற்கிறீங்கன்றதுக்கு நான் என்னன்னு வீட்டையான்னு சொல்லிட்டேன்னு பார்த்தா அவங்களோட அம்மாவை கூட்டி கொண்டு பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறான். 2 நாளைக்கு முன்னே சொல்லியிருந்தாங்க. அதே நேரம் வந்து ஒரு குட் நியூஸாக சொல்லணும், ரஜீவனுக்கு வந்து கேம்பஸ் கிடைச்சிருக்குது, யாழ்ப்பாணம் கேம்பஸ் தான். அப்போ நாளை தினம் வந்து திங்கட்கிழமை தான் கேம்பஸ் போக போகிறேன். அப்போ அதுக்கு முன்னாடி வந்து எங்கள்கிட்ட வீட்டை நின்றுட்டு நாங்கள் தான் நாளைக்கு கூட்டிக் கொண்டு போய் விட போகிறோம். ஆனால் வந்து இன்றைக்கி ஆள் இந்த டைம் வருமென்னு சொல்லி எனக்கு தெரியாது. நாங்கள் மதியம் விளையாடிய சமைச்சு சாப்பிட்டு இருக்கோம். அப்போ பின்னர் டைம் தான் வந்தது. சரியானு இப்போ டீ ஊற்றிட்டு நாங்கள் இப்போ சோத்து சொல்லிட்டு அதையும் கொடுத்துட்டு நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து ரஜிகண்ட அம்மா பர்த்டே எல்லாரும் பார்த்துனாங்க தானே. ஸோ இப்போ வந்து எல்லாரோடையும் சேர்ந்து டீ எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நாளைக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக இருக்க போது ரஜீவனை வந்து நாங்கள் நாளை தினம் கேம்பஸுக்கு கூட்டிகிட்டு கொண்டு போய் விட போகிறோம். ஸோ இப்போ வந்து நேரம் போயிட்டுது. ஃபஸ்ட்டு வந்த ஆட்களுக்கு டீயையும் சோட்டிஸையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பார்ப்போம். நாளை கேம்பஸ் இருக்கும் மாணவன் பேருங்க அன்றைக்கு க்ளீன் செவெல்லாம் எடுத்து சும்மா வந்துட்டேன். தான் தானே வரும்போது ஜஃப்னாவிலே எல்லாம் நான் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துட்டேன். கடும் பசி போலோட தான் அம்மாவையும் கவனிக்காம மாமா வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். என்னது அம்மா கவனிக்கும், அம்மா இருக்குதானே. சரி சாப்பிட்டு கொண்டு நானும் வந்து வேறு டீ கொடுத்துட்டு வரேன்.
பசி வந்தால்
கடும் பசி வந்தால் சத்தம் மறந்துடுவோம், அம்மாவே மறந்துடுவோம்.
கவனிக்காமல் ஆள் ஒன்று சாப்பிட்டு கொண்டே இருக்கு. பசிதானேனோ. சாப்பிடணும். அங்கால டீ ஊற்றி கொடுக்கணும். அதுதான் நமக்கு பேனும் போட்டு கிடக்குது. இருங்கோ. பல்கலைக்கழகம் செல்லும் மாணவனை பாருங்க எப்படி எல்லாம் தயார்படுத்துறாருண்டு. அதில் இன்றைக்கு ஸ்பெஷலான ஒரு கிஃப்டை வந்து வேண்டிட்டார் தம்பி. என்ன இது என்னது?
ஓ, ரெக்கார்டர்.
எனக்கு இது பயனும் தெரியாது. என்னன்னு என்னை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போனது. என்னத்துக்கு பயன்படுத்துற ராஜீவன்?
இது வந்து இப்போ கிட்டல sk அந்த வீடியோவில் கேட்டு நாங்கள் ரெக்கார்டர் வேணும்னு சொல்லி. அந்த ரெக்கார்டர் இதுதான்.
ஓ, அப்போ எல்லாமே நீ இப்போ கேம்பஸுக்கு தேவையானதான் தயார்படுத்தி இருக்கிற.
ஓமோ, இன்றைக்கு அதெல்லாம் வந்துட்டது.
பார்த்தீங்களா எப்படி ஒரு முன் ஆயத்தம் என்ன
அப்போ பெரிய அதையும் பண்ணி கொண்டு வந்தால் இது வந்து சார்ஜர், அது இந்த சார்ஜர்
வேண்டியாச்சு. இது சாச்சரா? அதாவது வந்து பாருங்க மக்களே, இதுதான் ரெக்கார்டர். இது வந்து என்ன ப்ரைஸு?
ரெக்கார்டர் தனியாக 35,000.
சாச்சர் அது புறம்பாரு.
சார்ஜர் வந்து ஓ தனி.
இந்த தான் நானும் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். அது வந்து ஒரு குட்டி நொக்கியா ஃபோன் மாதிரி இருக்கும். ஆனால் நல்ல என்ன வாய்ஸ் எல்லாம் நல்ல கிளியராக கேட்குது.
நல்ல கிளியர்.
கொஞ்சம் முன்னாடி போட்டு காட்டினேன். இது வந்து என்ன கேம்பஸில் நீங்கள் படிக்க போகிறத ரெக்கார்ட் பண்ணிட்டு
ஓ, லெக்சர் பண்ணிக்கல, நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி போட்டு ரூமில் போய் கேட்கலாமோ?
ரூமில் கொண்டு போய் கேட்கலாம். நல்ல ஒரு மெத்தட் தானே என்ன?
ஆ,
ரெக்கார்ட் பண்ணி காட்டுங்க பாப்போம்.
இருக்கு பாப்போம்.
ஹலோ ஹலோ, கதைங்க, இப்போ கதைங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம் Rajeevan.
Welcome to Jolly Vlog.
அதாவது நாங்கள் காலையிலே கேம்பஸுக்கு போகணும். அப்போ இப்போ என்னென்னு சொன்னால் இரவு இரவாகவே நாங்களே நம்ம எல்லாத்தையும் வந்து ஒழுங்கு செய்கிறோம்.
ஆமாம்.
வேண்டி கொண்ட பொருட்கள் எல்லாத்தையும் இப்போ தலைவணி வேண்டி கொண்டவர் அதுக்கு வந்து உரா போட்டாச்சுது. அப்புறம் வந்து இங்கே இந்த பொருட்கள் எல்லாம் கொண்ட காட்ட போகிறோம்.
ம், சரி, அங்க.
பாருங்க, ரிங் பாட்டில் எல்லாம் ரெண்டு வேண்டி வச்சிருக்கார். சரியோ, ரெண்டு ரிங் பாட்டில். அப்புறம் வந்து நல்ல பெரிய க்ளோ கார்ட். மற்றது வந்து பார்த்தீங்களா?
இந்த கதை கதை
ஓ, நல்ல கிளியராக கேக்குதுடா.
ம், இதில் இன்னொரு ஸ்பெஷல் இருக்கு என்னென்னா, இப்போ நாங்கள் இதை கம்ப்யூட்டரில் போட்டும் நாங்கள் நோட்ஸ் எல்லாம் என்ன ஏற்றுறேன்டா, இப்படி இப்படி எடுத்துட்டு கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணி இது பென்ட்ரைவ் மாடலாகவும் யூஸ் பண்ணலாம்.
ஷாப்பா. என்ன ஸ்பெஷல்? ம் ஆ சரி. ஓ, என்ன அதெல்லாம் இதெல்லாம் எப்படி முன்ன பின்ன பாவிச்சனியோ?
தெரியும்.
பார்த்தீங்கன்னா இதுக்கு தானே நான் வந்து பார்த்த உடனே ஆயிரத்தில் ஒருவன் என்று சொன்னேனா.
அதான்.
இரண்டா எங்கும் நடக்காத சிறப்போ நடந்துருக்கு ஒரு நம்பிக்கையோட தான் நான் செயல்பட்டவர். என்ன பல்கலைக்கழக மாணவன் தான். அதே மாதிரி இந்த காலமும் நேரமும் பார்த்தீங்களா நம்ம எப்படி கைகூடி வந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த ரெக்கார்டர் வந்து ஏற்ற வேலையில தான் ஆளுக்கு கிடைச்சிருக்குது. மற்ற ரஜீவன் கேம்பஸ் வந்து எப்போ வருமென்னு நீங்கள் வச்சுருங்க?
ம்,
தை மாசம் என்று சொன்னேன்.
தை மாதம் அப்படித்தான் வரும். ஏண்டா வீடியோலேயும் தை மாதம் தான் வருமென்று சொல்லித்தானே கதைச்சிருந்தவை.
ம் ஓ
இப்போ ஏர்லியாகவே வந்துட்டுது. எனக்கு என்னென்னா இந்த 26வது பிறந்த நாள் ஒரு வித்தியாசமாக இருந்திருக்குதுன்னு தான் நான் இப்போ நினைக்கிறேன்.
ம். யா, கிஃப்ட் கிடைச்சிருக்குது.
ஏன்னா கொஞ்சம் வித்தியாசமாக வந்திருக்குது, நிறைய சந்தோஷங்கள்.
அப்போ இப்போ சந்தோஷம் தான், நல்ல சந்தோஷம் என்ன.
ஓ சந்தோஷம்.
ம். மற்ற என்னென்னா ஆள் சொல்கிறாருனாக்கா, இப்போ அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ராஜீவனோட வந்து மாங்குளம். அப்போ தான் இப்போ எங்களுக்கு தான் அது வந்து கிட்ட தனக்கு வீட்டு சாப்பாடு சாப்பிடணும் போல இருந்துச்சுன்னு சொன்னால் உடனடியாக ஓடி வந்துடுவேன். மற்ற இனிமேல் வந்து எங்கள்கிட்ட எல்லா ஃபங்க்ஷனுண்டா முதலாவதாக நிற்பேன் நான். ஆனாம்மா அப்போ அம்மா சொன்னா அங்கேருந்து நான் வந்து உனக்கு சாப்பாடு தர முடியும், இதுலேயே நீ சாப்பிட்டு போகலாம் அப்படின்லாம் சொன்னேன்.
ஆ
மற்றது வந்து அவருக்குரிய சனி ஞாயிறு லீவ் என்றாலும் ரஜீவன் வந்து வருவார்.
ம் அதுதான்
சரிதானே? அதுக்கெல்லாம் 100% சொல்லியாச்சு நானே. சரிதானே? தம்பி கேம்பஸுக்கு போகிறார், நாங்கள்லாம் வாழ்த்தி விட்டுறோம். அப்போ பார்த்தீங்களா எங்கண்ட தம்பி வந்து ஜெயபட்டினம், இவர் வந்து யாழ்ப்பாண கேம்பஸ்.
எஃப்னா
அப்போ பார்த்தீங்களா ஒரு வகையான தம்பியுமே ஒரு கேம்பஸில் படிக்கிறீங்க, சந்தோஷம்.
அதுதான் நீங்கள் இப்படியே இருக்கிறீங்க.
என்ன உங்க நாங்கெல்லாம் படித்து முடிச்சிட்டோம்.
இதில் வந்து இந்த இதையும் காட்டணும்.
ஓ, இது என்னடா?
இது இந்த ரெக்கார்டர் வந்து 35,000 ரூபா.
ஓ.
இந்த சார்ஜர் வந்து 1450 ரூபா.
ம்.
இந்த பேட்டரி வந்து 3650 ரூபா.
வா, ஏன் இவ்வளோ வேல்யூ?
ஏன்னா இது வந்து சார்ஜ் பண்ணி பண்ணி பாவிக்கலாம்.
அதுக்காண்டியோ?
ஓ நாங்கள்
நெருப்பா போட்டு சார்ஜ் பண்ணலாம்.
ஆ.
இதை ஒரு சார்ஜ் பண்ணி போட்டு அப்புறம் ஒரு 2-3 நாளைக்கு யூஸ் பண்ணலாம்.
ஒரு எத்தனை நாள்? 2-3 நாளைக்கா?
அப்புறம் திருப்பி நாங்கள் சார்ஜ் பண்ணலாம்.
ருஷி பாண்டடி இருக்கு.
ஓ டோஷி வாண்டதா சார்ஜரும் அதில் தான் நினைக்கிறேன்.
ருஷி பாண்டு. ஆ, அதான் கொஞ்சம் வேல்யூவானது. அப்போ இப்போ எங்காலையும் பாருங்க, ஆள் சேவியட்டெல்லாம் வேண்டி வச்சிருக்கிறார். என்ன இப்போ மற்ற வந்து உங்களோட ஒரு ரூமில் எத்தனை பேர் நிற்பீங்க? 2 பேர் தான்.
ஒரு ரூமில் 2 பேர்.
2 பேர் தான் நிற்பீங்க.
நான் வந்து எப்படின்னு சொன்னால் எனக்கு உதவியாக இன்னொரு ஸ்டூடெண்ட் ஒரு ஆள்.
இங்கே உதவியாக இன்னொரு ஆள் நார்மலான ஒரு ஆள் நிற்பார் என்ன. அப்போ இப்போ வந்து ஆள் சிக்ஸ் ஷாம்பு, க்ளோ கார்டு, அப்புறம் வந்து கொலன் எல்லாம் வேண்டி இருக்கிறார். மற்றது வந்து நுழம்பு திரியும் வேண்டி இருக்கிறார். என்ன அதுவும் 2 பட்டி.
அதுவும் ரெண்டு போட்டி, ஒரு போட்டியிலே ரெண்டு போட்டி.
அங்கே என்னன்னு சொன்னால் இப்போ நுழம்பு நெட் கட்டி படுக்கிறதா எனக்கு சேஃப்.
ம்.
ஆனால் வந்து இப்போ போன உடனே நான் வந்து 2 பேர் நிற்கிறதால நுழம்பு நெட் என்ன மாதிரியோ தெரியாதானே.
ஆ. தெரியாது.
நான் இப்போ முழு சுதந்திரத்தை நான் எடுக்கக்கூடாது. இப்போ சம்டைம் அவர் கட்டுறேன்னு சொன்னால் நான் வந்து இதுன்னுறாதானே.
கண்டிப்பா.
அப்போ அதால் நான் எனக்கு இதுக்காண்டி நுழம்பு திரி வாங்கியிருக்கேன்.
ஆ சரி. அப்போ அதுக்காண்டி சேஃப்டியாக நுழம்பு த்ரீ பாக்ஸு த்ரீ வேண்டி.
ஃப்யூச்சரில் வந்து சந்தர்ப்பங்கள் இருக்கும்னு சொன்னால் நுழம்பு நெட்டை கட்டலாம்.
ஓ, மற்றது வந்து எவ்வளோ காலம் படிக்க போகிறீங்க?
3 வருஷம்.
3 வருஷம். ஆஹா, 3 வருஷத்துக்கு ஒரு பட்டதாரியாக விளக்கிட போகிற.
3 வருஷம். 3 வருஷமே நீ லீவு எல்லாத்தையும் பார்த்தா 4 வருஷம் ஆகும்.
அதுதானே. ஆ. ஆனால் ஆளோண்டு கடும் சந்தோஷத்தில் இன்றைக்கு சொல்லி சொல்லி கொடுத்தாலும் அதே படிப்பா சாப்பிடல வந்ததுல இருந்து.
என்ஜாய்மெண்ட் தானே, என்ஜாய்மெண்ட் தானே.
உண்மைதானே நினைச்சதெல்லாம்.
வீட்டை இருந்தால் என்ன சொல்கிறது, இப்போ நான் அடிக்கடி வீடியோவில் சொல்கிறது தான், நீங்கள் வந்தால் தான் சந்தோஷம், நீங்கள் வரணும் வரணும்னு சொல்லி. அப்போ இவ்வளோ நாளும் வந்து பெருசாக அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது, மற்ற ஈவன் அவசரத்துக்கு ஒரு ஃபோன் ஒரு வீடியோ பார்த்து சந்தோஷப்படலாம்னாலும் இங்கே வரணும், பாம்பு இருக்கிற புத்துக்கு வரணும்,
கண்டிப்பாக. என்ன ஆ. பாம்பு இருக்கிற புத்துக்கு. ஆ.
மரத்தடிக்கு. அப்போ அப்படி இருக்கக்குள்ள இனி போய் படிக்க போகிறோம், இதுண்ட போகிறோம், இப்போ நிறைய பேரோட பழக போகிறோம் மண்டைக்குள்ள.
ம். ஆ சரி, உண்மைதானடா. கண்டிப்பா. இப்போ ரஜீவன் வாழ்க்கையின் ஒரு அடுத்த கட்ட பயணம் என்னடா, உன்னோட ஒரு வாழ்க்கையின் பாதை திசை திரும்பி.
எஸ், இந்த இந்த இதை பற்றியும் இதில் ஹெட்லாக் நம்பர் லாக் எல்லாம் இருக்குது.
இந்த சூகேஸ் என்ன நான் ஃபஸ்ட்டு கேட்டான், என்னடா அப்போ குட்டி சூகேஸ் பண்ணிக்கான்னு.
ஒரு
இதுக்கு வந்து அவர் ரெஸ்ட் வைக்கலாம். இதுக்கு வந்து நல்ல இம்பார்ட்டண்டான என்ன வச்சுக்க, அதாவது வந்து கேம்பஸில் சொல் அதுன்னு சொல்லுவாங்க.
என்னன்னு சொல்லக்கூடாது.
வந்து ரூமில் களவெடுத்துருவாங்க. ஆனால் இது லொக் போடுற சூகேஸா?
ஓ, நம்பர் லாக் போடலாம், நம்பர் லாக் போடலாம்.
நம்பர் லொக் போடுற
ஆனால் நான் வந்து பார்த்து இதுண்ட மாட்டேன்றதுக்காண்டி நான் நார்மல் பூட்டு திறந்து வாங்கியிருக்கேன்.
நார்மல் பூட்டு பூட்டு வேண்டியிருக்கும்.
இது வந்து அந்த பார்த்துல விடணும்.
இந்த அப்போ இதுக்கு வந்து ரெஸ்ட் வைக்க போகிறது இல்லை.
ஆ
முக்கியமான ஆவணங்களாக எனக்கு தெரிஞ்ச முக்கியமான ஆவணங்கள் அவர் ஃபோன் வைப்பார், மற்றது வந்து கேம்பஸ் என்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்படி எதுவும் வைப்பார்.
ஆ அப்படி அதுகள் தான், அதுகள் தான்.
அதுகள் தான். அப்போ ரெஸ்ட் எல்லாம் வைக்கிறதுக்கு ரெண்டு பேக் கொண்டு வந்துருக்கு. இனி அங்கே போய் ரூமில் என்ன அதாவது
ம் சில வேளை கபர்ட் தருவினும் மாமாக்கா, அது வந்து கன்ஃபார்ம் இல்லை தானே.
கபர்ட் தருவேன்.
அப்போ அதெல்லாம் நான் சேஃபுக்காக இது ஆ
ஆனால் அநேகமாக கபர்ட் தருவினம் பண்ணா நினைக்கிறேன். சொன்னால் நீங்கள் வந்து லட்சக்கணக்காக பாருங்க. மற்றது வந்து ஒரே ரூமுன்னு சொல்லப்போ உங்களுக்கு எதுவுமே அங்கே வந்து ஸ்பெஷலான ஒரு ஆஃபராக தான் இருக்கும் சில விஷயங்கள்.
ஆ சில வேளை கபர்ட் தருவினம்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா நாங்கள் வந்து அவைண்ட இப்போ எங்களுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு கோஆர்டினேட் டீம் ஒன்று இருக்குது.
மேபி
அவையில் வந்து எங்களை கவனிப்பினம்னு சொல்லி
அந்த சாப்பாடு எல்லாமே என்ன மாதிரி அதுகளையும் இருக்கா சொல்லுவோமே.
சாப்பாடு வந்து கடையில் தான் எடுக்கணும்.
3 நேரமோ?
ஓ, ஒருக்கா இதில் தருவினம்னு நினைக்கிறேன் கேம்பஸில்.
ம் கேம்பஸால் இங்கே பார்த்தி அம்மா நல்ல ஜொப்பும் கொண்டு வந்துருக்குறேன்.
ஓ, ஒருக்கா மத்தியான சாப்பாடு மட்டும் கேம்பஸில் வரும்.
கேம்பஸால் அப்போ காலமே இரவும் நீங்கள் வழியால்
காலமை இரவும் நாங்கள். ஓ
குளிருக்கு போடுறது தொப்பி.
ஆனால் அதெல்லாம் உங்கொண்ட செலவு தானோ?
ஆமாம், எங்கெங்க சில
அழகை பாருங்கள் மக்களே, எப்படி இருக்கு அழகு பார்த்தீங்களா?
இந்த தொப்பி வந்து சாரவகா மாதிரி ஒரு அக்கா தான் வாங்கி தந்தா.
சாப்பாடு திங்கான்
அங்கே பார்த்தீங்களா சாப்பிட்றதுக்கு அந்த பிளேட்டு அம்மா எல்லாம் அம்மாவுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கா. குளிருக்கண்டு இந்த தொப்பி சாப்பிட்றாங்க புது பிளேட்டு. இது ஓம வாட்டர் கண்டிப்பாக தரேன்.
ஓமா வாட்டர் பிறகு என்ன
பெனடோலும் வச்சு இங்கே பார்த்தீங்களா பெனடோல் இருக்குது.
ஓடிக்கணும்.
மற்றது ஓடிக்கணும்.
ஓடிக்கலாம்
ஏன் குழந்தைய அவர் ஓடிக்க
எல்லாம் சேஃபாக இருக்கணும் இல்லை.
சேஃபா.
சித்தால
இப்போ என்ன சொன்னால் ஒரு
ஓ சித்தாலையோ பார்த்தீங்களா?
அங்கே வற்றது.
இது என்னது?
நோக்களுக்கு பூசுற
பார்த்தீங்களா நோக்களை பூசுற
சின்ன தலைவலி என்றாலும் அம்மா அனுப்பா.
சோக்கார கேஸு
சோப் பாக்ஸ் கோம்பா சோப் தான் பாவிப்பேன்.
இது வந்து
சிக்ஸ் ஷாம்பு கோம்பா சோப் பாவிப்பேன். இதுக்கு வந்து ட்ரெஸ் இருக்கு கோம்பா.
ரஜீவன் அந்த அழகுன்ற ரகசியம் கோம்பா.
ஆனால் இன்றைக்கு ஒரு சந்தோஷ களைகட்டு தானே முகத்தில் தெரியுது.
சும்மா போப்பா
என்னென்னா பிறந்த நாளும் இன்றைக்கு இன்னும் படிப்பா இருக்கு.
கேட்குறேன் கேட்குறேன்.
உடுப்புகள்லாம் அதெல்லாம் உடுப்புகள் பேக்குகளில் இருக்குது.
உடுப்பெல்லாம் வச்சிருக்கு. அப்போ அம்மாவுக்கு இப்போ என்ன மாதிரி ரஜீவன் லட்சியம் நிறைவேறிச்சுது. என்னம்மா நிறைவேறினா காரணம்
அம்மாக்கே நீ நிம்மதி,
சந்தோஷம் சந்தோஷம்.
அம்மாக்கே நீ நிம்மதி.
எப்படி ஏன் அப்படி சொல்கிற? அம்மா என்ன சொன்னேன் எனக்கு தெரியுமே? அவனுக்கு என்ன அடிக்கடி இந்த சாப்பாட்டை பற்றியே கதைச்சு கொண்டே இருந்தா. வீட்டில் வந்து மீன் முட்டை பொரிச்சு ரச்சி வச்சாலோ அது இது நொட்டை நொடுக்கன்னு சொல்லுவேன், கொஞ்சம் சாப்பிடுவேன்.
ம் ம்
இனி பிள்ளைக்கு சாப்பாடு நான் அப்புறம் சொன்னேன், அம்மா கணக்கையில் எனக்கு கிட்ட தூரம் தான் அந்த அவனே சொல்லிட்டான், கிழமையில கூட நாங்கள் வரலாம்.
ம் ம்
அப்படிலாம் வரலாமா முதல்ல
அது கிளாஸுகள் இல்லாட்டிக்கு வரலாமாக்கா?
நீ
என்ன நான் இப்போ உங்களில் இருக்கிற பாசத்தில் நான் இந்த படிப்பை பாழாக்கலாதானே.
கிளாஸ்லாம்? ஓ
ரியல் இருந்தால் வருவேன்.
ஃப்ரீயெல்லாம் வரலாம், வந்து வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு போகலாம் கட்டாயம்.
எஸ், கட்டாயம் கட்டாயம்.
என்ன மற்றது வந்து பஸ்காரனும் நல்ல பழகிடுவான்.
ம்
அந்த கிராம காலேஜ் டார்லிங் அண்ணான்னு தெரியும்.
ம் ஆமாம்.
ஆட்டோ அடிச்சா இதில் வந்து 150 ரூபா விட்டு விட்டு போவேன்.
சரி சரி, 200 ரூபா.
200 ரூபா ரெகுலராக வந்தால் அப்புறம் ஒரு 50 குறைப்பேன்.
ஓகே.
உண்மைக்குமே வந்து எங்களுக்கு நல்ல சந்தோஷம். என்னென்னா ரஜீவனை ஃபஸ்ட்டு சுபாஷ் சந்திக்க என்னடா அப்போவே வந்து ஒரு மாணவன் அதான் வந்து எனக்கு கேம்பஸ் கிடைக்குமாண்ணா, நான் கேம்பஸ் மாணவன் ரேஞ்சில் தான் அவர் வந்து காய்ச்சிட்டு இருந்தார்.
ம் ஆ
காலம் தாழ்த்தி என்று சொன்னாலும் இன்றைக்கு நீங்களே ரஜீவன் ஆரம்பத்துலேருந்து இற்றை வரைக்கும் பயணிக்கிறார்கள். அவ்வளோ அங்கே வெறும் கதையாக சொல்லையில் என்ன அதை வந்து நீங்கள் உன்னிப்பாக பார்க்க ஒவ்வொன்று ஒவ்வொன்றும் சம்பவமாக ரஜீவன் வார்த்தைகள் வந்து நிறைவேறி கொண்டு வருது. ஏன்னா அவர் வந்து சொன்ன எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கேம்பஸ் மாணவனாக வருவேன், அதுக்கப்புறம் தான் மிச்சம் எல்லாம் பண்ண மாதிரி. உண்மைக்குமே இப்போ வந்து தம்பி பல்கலைக்கழக மாணவனாக இருக்கிறார். 3 வருஷம் அவர்கிட்ட படிப்பு முடிஞ்சு வெளியில் வரைக்கும் ஒரு பட்டதாரியாக வருவார். பட்டதாரியாக வந்து என்ன வேலை அப்போ?
பட்டதாரியாக வந்து
ஆனால் என்ன இப்போ நீங்கள் ஆர்ட்ஸ் தானே ரஜீவன் படிக்கிறீங்க, அப்போ உங்களோட துறையிலேருந்து என்னென்ன வேலைகள் வந்து என்ன பிரிவு வேலைகள் வரும்?
ஓ ஓ நாங்கள் இதை அறிவிப்பாளராக வரலாம். அப்படி அந்த ஓ ரேடியோக்கள் ஊடகங்களில் வேலை செய்யலாம்.
ரேடியோ ஸ்டேஷனில் வேலை. ஆ
அடுத்தது டிஓன்னு சொல்லி இந்த ஜிஎஸோட சப்போர்ட்டாக இருக்கணும்.
டியோண்டு ஆ ஓ அப்படியெல்லாம்.
அந்த அந்த வேலையும் எங்களுக்கு கிடைக்கும்.
ஆ
ஓ அதுவும் கிடைக்கும். அது வந்து இப்போ ஜிஎஸ் ஆஃபீஸில் வேலை செய்யலாம். எங்களோட படிப்புக்கு ஏற்ற மாதிரி.
ஜிஎஸ் ஆஃபீஸில் வேலை செய்ய. அப்போ 3 வகை உங்களோட படிப்புக்கு நீங்கள் ஆர்ட்ஸ் தண்ணி படித்த நாடு இந்த மாதிரி பிரிவுகளுக்கெல்லாம் வேலை வரும்.
ஓ ஓ
ஆனால் அதுவும் வந்து ரஜீவன் வாழ்க்கையில் எல்லாமே இப்போ என்ன இதில் வச்சு நீங்கள் விளங்கிக்கொள்ளலாம்.
ஓ
இந்த ரெக்கார்டை வேணாம் எவ்வளோ ஒரு நம்பிக்கை அதாண்டி இல்லை எனக்கு இது படிப்புக்கு தேவை என்று சொல்லி போட்டு அவர் வேண்டியிருக்காருன்னு சொல்லியிருக்க.
ம்
அதுவும் வந்து பார்த்தீங்க இந்த வேலையில் கை குடிக்கண்டு இது ஒரு ரிஸ்கான பயணமாகவே அமைஞ்சதில்லை கிருஷ்ணா அண்ணாவோட போய் என்னடா எத்தனை கடை ஏறுவேங்க அந்த அனுபவத்தை சொல்ல போனா என்ன?
ஆமாம் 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 ஆமாம். ஓ இன்றைக்கு வந்து நான் நேராக கடைக்கு போனோன்னா வேல் ஓம் தம்பி இருக்கு, பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி.
அந்த கடைகளுக்கே போனியா திரும்ப பார்த்தீங்களா?
ஓம் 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 அதே அதே கடையில்.
அப்போ அது வந்து இலவு ஆயிட்டு அப்போ இன்றைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு மரியாதை இருந்திருக்கும் என்ன
ஓ ஓம் தம்பி என்று உடனே எனக்கு ரெண்டு எடுத்து வச்சேன்னு சொல்லி.
எடுத்து வச்சேன்னு சொல்லி.
எல்லாமே.
அப்போ இது வந்து எம்எஸ் போயிட்டு நடுவிலும் பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன.
ஓ எஸ். இனி இது இது
ஆனால் 3 வருஷம் பார்க்க என்ன புரண்டி இருந்தவையோ.
ஒரண்டி இதுக்கு கொடுக்குற இல்லைன்னு சொன்னவே, ஒரண்டி இல்லையான்ட்டு.
ஆ
ஆனால் யூஸ் ஆகுது.
இப்போ என்ன ஆனால் எனக்கு இது வந்து ஃபஸ்ட் டைம் அப்படி தான் நாங்கள் கேள்விப்படுறோம். கூடுதலாக தெரியும் அங்கே அவங்க கேம்பஸ் அப்படி ஒன்று பாய்க்கும். ஆனால் இது வந்து என்ன இப்போ நீங்கள் பாவிக்கிறது ஸ்பெஷலாக இல்லை அது பொதுவாக கேம்பஸ் மாணவர்?
நார்மலாக எல்லாரும் பாவிக்கலாம்.
ஆ நார்மலாக ம்
எல்லாரும் பாவிக்கலாம். ஆனால் மெட்டா இப்போ நீங்கள் ரெண்டா நார்மலாக இப்போ அங்கே ஒரு விஷயம் சொல்லி கொண்டு கேட்கல கடை ரெண்டு எழுதுவீங்களோ.
எழுதுவீங்க அந்த ஒரு ஸ்பெஷலான யா
நாங்கள் வந்து அப்படி எழுத இயலாது தானே. அப்போ அதால் எங்களோட எழுத்து முறை வந்து வித்தியாசம். அது நாங்கள் ஒரு நாள் வீடியோவில் காட்டையில் எழுதைக்குள்ள இப்போ உங்களுக்கு இப்போ நீங்கள் பக்கத்தில் நார்மலாக்கலாம் நீங்கள் இருக்கக்குள்ள உங்களுக்கு ஒரு சின்ன தலைவலி ஒன்று வரும்.
வித்தியாசம். அப்போ அதுக்கு ஆ ஆ ஆ
ஏனெண்டா அது இந்த சத்தம் கொஞ்சம் கூட வரும். அப்போ அதால் அது மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு டிஸ்டர்பாக இருக்கும்.
ஆமாம்,
அப்போ நாங்கள் இதில் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு பிறகு தனியாக இருந்து நாங்கள் அதை
டிஸ்டர்பா. அதான் எனக்கு இந்த பாவனை என்னன்னு தெரியல. இப்படி உண்மையாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அது ஒரு அவசியமான ஒரு பொருளாக இருக்கு. நம்ம உண்மைக்குமே இப்போ நான் மறுபடியும் நான் சொல்ல போகிறது போல் ரஜீவனே ஏன்னா அதாவது வந்து வார்த்தையை எப்படி சொன்னாரோ அது அத்தனையும் சம்பவமாக நிறைவேறி கொண்டு இருக்குது ரஜீவன் வாழ்க்கையில்.
நாங்கள் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் சில விஷயங்களை சும்மா டைவர்ட் பண்ணி விடுறது ஆக்களை.
ஆ சரி.
என்னென்னா கேம்பஸுக்கு ரெக்கார்டர் வேணுமென்று கேட்குறது, பிறகு ஜோலி பிளாக்ல வந்து கல்யாணத்துக்கு பொம்பளை வேணுமென்று கேட்குறது.
ஆ குழப்பி விடுறதுல நான் பார்க்குறாங்களா?
அப்போ என்னென்னா குழப்பி விட்டு அதாவது வந்து உண்மையாக எங்களை நேசிக்கணுமா இல்லை அந்த என்ன சொல்கிறது நாங்கள் சொல்கிற கதையை கேட்டு நான் குழம்புனமாண்டு பார்க்கறதுக்காண்டி தான் அப்படி நாங்கள் கதைக்கிறது.
ஐயோ இது ஓ குழம்பின அதுதானே அதானே நான்
பட் ஆனால் உண்மையாக நாங்கள் ஓடுறதுன்றது ஒரு திசையை நோக்கி தான் இருக்கும்.
ஒரு திசையை நோக்கித்தான்.
அது எல்லாத்தையும் எல்லாருக்கும் சொல்லணுமென்றது இல்லை தானே.
ஆ சரி. வாலிப பையன் தானே தெரியாது, நான் கொஞ்சம் இப்படி தான் கன்ஃபியூஸ் கொடுப்பார்.
இப்போ சாரோகா கூட நான் கேம்பஸ் கதையை சொன்னோன்னே போடா சும்மா நீ அன்றைக்கு கல்யாண கதை வச்சு
அதுதான் எனக்கு 2 3 நாளைக்கு முன்னே சொல்லியிருந்தேன். அப்போ நான் நினச்சேன் திடீரென என்னம்மா பார்த்தீங்க.
அப்படின்னு சொல்லி
அது வந்து கடவுளோட சித்தா ரஜீவனை வந்து இப்படித்தான் ஆக்கி பார்க்கணும்னு சொல்லிட்டு அவருடைய விருப்பம். உண்மையாக கடவுள் நேசிக்கிறார்.
கடவுளோட சித்தம்ன்றது, கடவுள் என்ற சித்தம்ன்றது அது உண்மையாகவே ஒரு உண்மையான விஷயம்தான்.
யா
அதை விட என்னென்னு சொன்னால் நாங்கள் எல்லா விஷயத்தையும் வந்து ஒழுங்காக அடையணும். என்ன சும்மா குறுக்கால இதையும் யோசிக்கக்கூடாது.
ம் அதானே என்ன சொல்லிடுறேன்.
இப்போ கிருஷ்ணாண்ணாவை பொறுத்தவரையில் கூட அவருக்கு இப்போ வார வருமானம்ன்றது ஓரளவுக்கு காணும்.
யா
ஆனாலும் இப்போ ஏன் அவர் வெட்டிங் பண்ணுறதை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்காருன்னா ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு போகணும், வீடுகள் வாசல்கள் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி.
தள்ளி போட்டுருக்காண்டா. ஓ
அப்போ அதே மாதிரி நாங்களும் சும்மா ஏதோ எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வருதுன்றதுக்காண்டி அண்டி இல்லாமல் கொஞ்சம் காசு வருது தானே வந்துட்டு கல்யாணம் அப்படி இப்படி என்று சொல்லி எல்லாம் வழிபடக்கூடாது.
ஓ அது சரி. எல்லாம் ஓ இன்ட்ரெஸ்ட் சொல்லி
ஏன்னா நாங்கள் ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொல்லிட்டோம் எல்லாம் ஒன்றே ஒன்று இப்போ படிக்கலையும் அப்படி தான், எங்கேயோ தொடங்குற வரலாறு எங்கேயோ எங்கேயோ எல்லாம் போய் வரும்.
ம் யா ம் ம்
அதுக்காண்டி முடிவு வந்து வேற ஒரு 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 திசையை நோக்கி தான் போகும்.
நோக்கித்தான் இருக்கும், திசையை நோக்கித்தான் போகும்.
அதே மாதிரி நாங்களும் இப்போ எஸ்எஸ்வியில் ஃபஸ்ட்டாக கேம்பஸ் முடிப்பேன் அப்படி என்று சொன்னேன்னா அதை கட்டாயம் அதை நான் செய்யணும்.
சரி.
பட் ஆனால் சில வேளை உங்களுக்கு அது குழப்பமாக இருக்கு.
ரஜீவன் வந்து இப்போ பேங்க்கில் வந்து டிபாசிட் பண்ண காசான அவருக்கு வட்டியாக ஒரு வேணும் 15,000 அப்படி வர்றதுனாலும், ஆனால் வந்து ரஜீவனுக்கு இப்போ கேம்பஸ் செலவாக ஒரு 25,000த்துக்கு வேணாலும் நம்ம தேவைப்படும்.
ம் ஓ
ஏன்னா சொல்லியிருந்தார், அதை வந்து 2 நேர சாப்பாடு வெளியால் கண்டிப்பாக எடுத்து தர. அது தவிர்த்து மற்றது என்ன சொல்லுவாங்க, இந்த செலவு வந்து ஷாம்பு சோப்பு மற்றது இப்படி என்ன வேறு வேறு செலவெல்லாம் அதுவும் உங்கள்கிட்ட தானே, உங்கள்கிட்ட செலவு தானே.
ஓ எல்லாம் நாங்கள் தானோ.
அப்போ அப்படி பார்க்க செலவு ஏதோ ஒரு விதத்தால் ஒரு அரைவாசியேன கடவுளால் அதுவும் ஒரு இப்போ மற்ற வேற்றேன்னு நாடாமல் ஒரு அரைவாசி நாம் ஒரு செல்வாக்கு செலுத்தக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்
அப்படி ஒரு நிலைமைக்கு.
சாப்பாட்டு செலவுண்டாலும் வந்துட்டால்
ஓ ஆனால் அதே மாதிரி ஒரு சாப்பாட்டு செலவுக்குமென்னு சொன்னால் அவர்கிட்ட இந்த 3 வருஷ கால படிப்பையும் வந்து நல்ல ஒரு ஹாப்பியாக தொடர்ந்துட்டு வரலாம். அதாவது வந்து ரஜீவனுக்கு ஏற்ற வழியில் கை கொடுக்க நிறைய உறவுகள் இருக்கிறான். என்ன ரஜீவன்?
ம் சரி அப்படி நானும் இப்போ என்னன்னு சொன்னா எந்த ஒரு இதுவும் வந்து இப்போ நான் சொல்ல மாட்டேன் அது சம்மந்தமா.
அதோட இப்போ
யா
ஏன்னா நாங்க இன்னும் கேம்பஸுக்குள்ளேருந்தே போகல தானே. இப்போ இதெல்லாம் வந்து போக முதலே தேவை.
ஓ
அதால வந்து நான் இதை கேட்டேன்.
தேவை. ம்
மற்றபடி வந்து நாங்கள் இப்போ அது வேணும் இது வேணும்னு சொன்னால் பார்க்குற ஆட்களும் வந்து சில வேளை நான் படிப்பு பார்க்காம இதைத்தான் பார்க்குறேன் அந்த மாதிரி வந்து எல்லாரும் அப்படி என்று யோசிக்க மாட்டோம்.
சரி, ஒவ்வொருத்தர் கருத்துக்கள் என்ன வரலாமோ?
சம்டைம் அப்படி வரலாம். இல்லை நாங்கள் போயிட்டு எப்படியுமே இண்டையோட இந்த வீடியோ முடிய போகிறதில்ல தானே. நீங்கள் அடிக்கடி வந்து பார்ப்பீங்கள், கதைப்பீங்கள், மற்ற நாங்களும் போன் கதைப்போம் அண்டைக்குள்ள சொல்லுவேன் அக்கா இப்படி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிக்குள்ள அது காலப்போக்கில் அந்தந்த விஷயங்களை பார்த்து
கண்டிப்பா. ஓமோ வருவேன். ம் ம் அப்போ யாழ்ப்பாண கேம்பஸோட இனிமேல் நாங்கள் பயணிக்க போகிறோம். ரஜிபன் இங்கே பக்கத்திலே வந்த நாடு. ம் பார்த்தீங்களா மக்களே பாருங்க. அப்போ எங்கண்ட என்ன உறவு வந்து எவ்வளவு ஒரு உண்மத்துவமான உறவாக காலம் பூரா என்ன பயணிச்சு கொண்டிருக்க மாட்டுட்டு. தேவையில்லாமல் கடந்த நாட்களே என்ன அவ்வளோ ஒரு விதமான கருத்துக்களை எல்லாம் போட்டிருப்பீங்க. உங்களோட கருத்துக்கு நாங்கள் செவி சாய்ச்சதில்லை. அது வந்து உண்மத்துவமான உறவு.
அன்னைக்கு வந்து என்ன சொல்றது, இதேன் இப்படி செய்வான், இவருக்கு ஏன் இப்படி செய்வான் என்று யோசிச்சாங்க. இப்போ யோசிப்பீங்க ஓகே அவன்.
மற்றது சில பேர் யோசிச்சுப்பேன், என்ன இவன் மாணவன் என்ற ஒரு பேரை சும்மா என்ன சிம்பதியாக ஏதோ ஒரு வார்த்தையை எழுதாண்டி விடுறான், இங்கே இருக்கா அதையும் பார்ப்போம் என்ற மாதிரி நினச்சிப்பேன்.
ம் ம்
இவன் வந்து பேங்கில் டிபாசிட் பண்ணிட்டான், இல்லை அடுத்த கட்டமாக வெட்டிங்கை நோக்கி தான் போவான் அப்படின்னு நினச்சவர்களுக்கு மத்தியில் இன்றைக்கு வந்து இந்த சம்பவம் என்ன வைக்க ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கும். அதாவது வந்து அவன் கேள்விக்கு பதிலை கொடுக்குற ஒரு காணொலியாக இருக்கும்.
மற்றது நாங்கள் எப்பயுமே இப்போ இன்றைக்கு தான் ரஜீவனை க்ளீன் சேவோட பார்க்குறீங்கன்னு எல்லாம் இல்லை தானே. இப்போ நான் வந்து எப்பயுமே வந்து டிசிப்ளினாக தான் வரேன்.
இல்லை இல்லை. ம்
நான் இப்போ நான் வந்து வெட்டிங்குன்றதை மனசில் வச்சுருந்தா வந்து நானும் மெட்டாக்கள் மாதிரி நார்மலாக அப்போ எப்பயுமே நான் ஒரு ஸ்டூடெண்ட்ன்ற இது ஒன்று டிசிப்ளின் ஒன்று மனசில் இருந்ததால் பர்சனலாக சில பேர் சொன்னாலும் எனக்கு அது பிடிக்கிறதில்ல.
யா தாடியை வளர்த்து பொட்டிங் வளர்த்து. ஓ யா
என்ன சொன்னால் கொஞ்ச நாளைக்கு கட் விட்டுட்டு பிறகு எப்படியுமே யூனிவர்சிட்டிக்கு போனால் ஒரு டிசிப்ளினாக தானே இருக்கணும்.
படிக்கிறீல. ம் ஆனால் அங்கே ஃபுல் க்ளீன் சர்வ் தான் என்ன பட்டன்.
யா அப்போ அதால் அந்த மாதிரி விஷயங்கள் ஆழமாக பார்க்குற ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம்.
ம் அந்த வீட்லேருந்து நான் காலையில் 7 மணிக்கு பஸ்ஸில் வந்து பயணித்து அப்புறமா வந்து யாழ்ப்பாணமே வந்து எல்லாம் ஷாப்பிங் பண்ணிட்டு உண்மைக்குமே இன்றைய வேண்ட பொருட்கள் அத்தனையும் மிக மிக முக்கியமானது நம்ம என்ன உண்மையாகவே தான்.
கேட்குற உண்மையாவே உண்மையாவே.
அப்போ எல்லாமே முக்கியமானது. அதை விட வந்து என்ன சொல்கிறது, ரஜீவனுக்கு வந்து விசுவாசம் சொன்னவர் என்ன சொன்னால் நல்ல ஒரு பாதுகாப்பு வந்து அவங்களுக்கு தருவாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான
மிக மிக முக்கியமான பொருட்கள் சிலதை யோசிச்சு நாங்கள், ஆனால் வேண்டேல.
என்ன யோசிச்சீங்க?
என்ன மிக்சர் பிஸ்கெட் இப்படி யோசிச்சு நாங்கள்.
ஆ ஆ பார்த்தீங்களா பொறிக்க ரூமுக்கு வந்தாப்ப யா
ஏண்டா என்ன அங்கே போய் இருக்கேக்கல படிக்கல. ஓ ஓ அப்படி யோசிச்சு நாங்கள். ஆனால் அது இங்கேருந்து வேண்டுறதை விட அங்கே பக்கத்தில் வேண்டலாம் தானே.
உள்ளுக்குள்ளே கேண்டீனும் இருக்கும், மற்றது ஒளியா இதெல்லாம் வேண்டலாம், பிரச்சனை இல்லை.
ஓ அந்த
ஏன்னா கொரிச்சு
நம்ம எல்லாமே நாங்கள் வாங்கிட்டோம்னா அப்புறம் அக்காவுக்கு வாங்கி தரதுக்கு ஒன்றும் இல்லை தானே.
அதுதான் பார்த்தீங்களா அதையும் சொல்கிறாரு என்ன. ம் அப்போ அதுக்கு அக்காவுக்கு ஒரு சில பொருள் விட்டுருக்கேன்.
ஓ
சரி அக்கா நல்ல ரோலை பே வேண்டிட்டார். என் அம்மா சொல்லிட்டார் ரப்பர் சீட்டில் படுத்தா.
பார்த்தீங்களா வந்த விதத்தில் படிக்கடா தம்பின்னு சொல்லுவாங்க.
ஓ ரப்பர் சீட்டில் படுத்தா சூடாம். அப்போ அதனால நான் லோவில் வேண்டிட்டேன்.
அதான் விரிச்சு விரிச்சே இந்த நித்திரை எல்லாம் போயிடும்.
சுவாத்தியமா. சரி, அப்படி இல்லைடா. உண்மைக்குமே இதுவும் வந்து எங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கப்பெற்ற ஒரு சந்தோஷமான தருணம். என்ன இப்போ எங்கண்ட ஃபேமிலியிலேருந்தே பார்த்துருப்பீங்க, 2 பேர் கேம்பஸுக்கு போனோம், அதே ஃபேமிலியாலையும் பார்க்க முடியுது.
நிச்சயமா என்ன சொல்றது, இப்போ சுபாஷ் அண்ணா கடந்த நாட்களில் நிறைய பேருக்கு கேம்பஸ் படிக்கிற ஆட்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பார்.
யா,
ஃபர்ஸ்ட் டைமாக வந்து கேம்பஸுக்கு தாங்களே அனுப்பி வைக்கிற அப்படின்றது ஒரு ஒரு வித்தியாசம்
கூட்டிகிட்டு போ. யா, உண்மைதான். என்ன வித்தியாசமாக இருக்குது.
கிடைச்சி.
அப்போ எங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்குது. என்ன கடந்த நாட்களில் வந்து இப்போ கிருஷ்ணா கூட கன்வொகேஷன் அதுகளுக்கெல்லாம் இப்போ நாங்கள் போக முடியாத சுச்சுவேஷன்.
ம்
மூத்தாக்கா அப்புறம் அப்பா அப்படின்னு கொஞ்சம் பேராக தான் இந்த போயிட்டு வந்தது.
ம்
ஆனால் இப்போ இவற்றை வந்து ரஜீவன் எல்லாம் கிட்டத்தானே அம்மாவையும் எல்லாம் கூட்டிக் கொண்டு நாங்கள் பயணிக்கலாம்.
ம் நீங்கன்றதையும் விட நிறைய பேர் வெளிநாடுகள்லேருந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
என்னடா ஏ பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
இலங்கைக்கு ஒரு நாளும் வராத ஆட்களே இப்போ ரஜீவன் கன்வொகேஷனோட வரணுமென்ற மாதிரி.
ஆ, பார்த்தீங்களா எப்படி என்று பார்த்தீங்க சொல்லியிருந்தவா?
அன்னைக்கு அந்த லண்டனுக்கா சொல்லியிருந்தா என்ன, நான் வந்து 35 வருஷம் வெளிநாடு வந்து நான் பிறந்ததே வெளிநாட்டில் தான் என்று சொல்லியிருந்தா.
ஓ, ஆஹா.
ஆனால் அப்போ நாங்கிட்ட எனக்கா வர இல்லைன்னு இல்லை, இனி தான் தம்பி இந்த கன்வொகேஷனோட வருவோம் அப்படின்னு சொல்லி.
அப்போ பார்த்தீங்களா அக்கா, அந்த நம்பிக்கையும் வீண் போகாது, கண்டிப்பாக வாங்குவேன்.
வாங்கோ.
அதுதான் பார்த்தீங்க. எது எப்படியோ என்ன சொல்கிறது, ஒரு தட்ட வெற்றிக்கு பின்னாலே காரணம் என்ன? இப்போ ரஜீவன் வந்து ஒரு சிங்கிள் போயா இப்போ இருக்க மேலே ரஜீவன் வெற்றிக்கு உண்மைக்குமே எல்லாம் காரணம் இப்படி ஒரு அம்மா தான் அவங்களோட சப்போர்ட்.
எது?
இப்போ கூட அவாக்கு கிடைச்சது, அதாவது வந்து இவன் ஒரு பல்கலைக்கழக மாணவனாக அங்கே போகிறது எல்லாம் சந்தோஷம். அதை தாண்டி எப்போவுமே ஒரு பெற்றதாக்கி வந்து ஒரு பிள்ளையில மிக முக்கியமாக ஒரு ஆரோக்கியத்தில் சரியான அக்கறை கொள்ளுவா. அவாக்கு இப்போ அந்த ஒரு ஒரு கவலையாண்டா இப்போ அதுதான் இந்த என்ன வீட்டு சாப்பாடு இல்லை, தன் கைப்பக்குவத்தில் தான் சாப்பாடு. ஆனால் அதை நீங்கள் கவலைப்படக்கூடாதம்மா, சரிதானே? இப்போ உங்களை மாதிரி நிறைய உள்ளங்கள் இப்போ அண்மை காலமாக கூட உங்களோட மூத்த அக்கா கூட அப்படி தான் சுமனை வந்து கேம்பஸில் விட்டு நம்ம அக்கா சொல்லுவா, அட இந்த கைப்பக்குவத்தில் பிள்ளைய சாப்பாடுனா ஓகே வேற டைம் அதை கொடுக்கலாம். மற்றபடி இப்படி தான் கடவுள் துணியோட ஒன்றே ஏற்கணும்னா நான் ரஜீவன் ஒன்றளக்கத்தான் வேணும்.
கட்டாயம் கட்டாயம்.
அவன் வந்து கடவுளோட பார்வையில் இருக்கான், அது ஒரு பிரமாண சக்தி இருக்குது அவருக்கு.
ம்
மற்ற இன்னொரு ஆஃபர் என்ன சொல்லுங்க, அவன் இப்போ எங்கண்ட வீடு வந்து கிட்டவா அவருக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நாங்களும் வந்து இதுவே வேணியன்னு சொன்னால் நீங்கள் இன்னும் அதை கவலைப்பட வேணும். ஏன்னா வேற அவனுக்கு எவ்வளோ தூர பயணமாக இருக்க போது ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னா கூட 2-3 பஸ் பயணம் செய்து வரணுமே, பிள்ளைக்கு பயணக்கலையாக இருக்கும். இப்போ உங்களுக்கு அது தேவையில்லை.
மற்றது இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள். இப்போ என்னென்னா இப்போ வீடியோவில் சுபாஷ் அண்ணா வந்து என்ன வீடியோ எடுத்தவர், பிறகு இப்போ உங்களோட வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே என்ன தெரியும்.
ம். ஏ
அதே மாதிரி கேம்பஸுக்கு கொண்டு போயிட்டோம்னா நீ அங்கே இருக்கிற நிறைய பேரோட பழக்கம் வரும். அப்போ பக்கத்தில் இருக்கிற ஆட்கள் வந்து வந்து போகிற ஆட்கள் அப்படி ஃப்ரெண்ட்ஸோட போகலாம், அவங்க வீட்டை நிற்கலாம்.
கண்டிப்பா. ஓ, போவினம்.
இப்போ கொஞ்ச நாள் போக வீட்டையே மறந்துடுவோம்.
ஆ. எப்படி கதையில பாருங்க வாலிப பையன கதை.
வீட்டையே மறந்துடுவோம், சாருவக்கா வீட்டையே மறந்துடுவோம்.
அப்படியே ஆளை பார். அப்போ உண்மைக்குமே என்ன சொல்ற, வேறு என்ன இனி விஷயங்கள் இருக்குது நாங்கள் கலந்து?
இனி என்ன, நாங்கள் இனி இனி நிறைய விஷயங்கள் இனி இனி தான் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்க்க போறீங்க.
ஓ சரிதான் சரிதான்.
ம் ம்
என்னம்மா சந்தோஷம். அம்மாவுக்கு நான் ஒன்று சொல்கிறத பற்றி நீங்கள் கவலைப்படாங்க. இது ஒவ்வொரு தாய்மாற்ற எதிர்பார்ப்பும் அது நடக்க வேண்டிய சம்பவம். என்ன சொல்கிற மாதிரி இதை வந்து சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். சரிதான். அவரோட எப்போவுமே எங்களோட உணவு சக்தி எல்லாத்தையும் தாண்டி ஒரு கடவுளோட சக்தி இருக்குது.
ம்
அப்படி ஒன்று இருக்கிறனால தான் ரஜீவன் வாழ்க்கையில் வந்து ஒரு வெளிச்சமான சம்பவங்கள், வெளிச்சமான பாதைகளாக ரஜீவன் பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம் ம்
நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே நீ ஆயிரத்தில் ஒருவன் தான். நீங்கள் கூடவே ரஜீவனோட பயணிங்கோ.
ம்
அவற்றை வாழ்க்கையில் இன்னும் இன்னும் நல்ல சுவாரஸ்யமான சம்பவங்கள் எல்லாமே வெளிப்படும்.
ம்
காத்திருக்குது நிறைய விஷயங்கள்.
காத்திருக்குது நிறைய விஷயங்கள்.
ஓ கண்டிப்பாக நான் நிறைய விஷயங்கள் காத்திருக்குது.
ஓ, கல்யாணம்.
அப்படிதான் நல்லா ஜோக் அடிப்பான்.
ஓ எஸ்.
ஓ எஸ், நீ ரோல் மாடலாக sk அண்ணாவை வச்சுக்கான்னு சொல்லிக்க கண்டிப்பாக வந்து யூனிவர்சிட்டி எல்லாம் தாண்டி தான் அது நடக்கும்.
ம்
அதுவும் வாழ்க்கையில் திருமணம் என்பதும் ஒரு முக்கியமான நம்ம ஒரு பந்தம், முக்கியமான ஒரு விஷயம்.
ம் ம் சரி.
அதுவும் தம்பிக்கு வேணும். ஆனாலும் வந்து இது இப்படி எல்லாம் பயணித்து எல்லாத்தையும் ஆசீர்வாதத்தோட மேற்ற வேலையில் அதுவும் நல்ல சூப்பராக பெர்ஃபெக்டாக கிடைக்கும்.
ம் எஸ். ம் எல்லாத்தையும் நாங்கள் ஒன்றையும் சிம்பிளாக செய்ய மாட்டோம், எல்லாத்தையும் கிராண்டாக தான் செய்வோம்.
சரிதான். என்னோட சொல்ல போகிறேன். யா கிராண்டாக தான் செய்வேன்.
எஸ், அதான்.
இன்றைக்கு கூட அம்மா உண்மை எதுவும் சொல்லியிருந்தா நான் வீடியோ முடிக்க முன்னே இதையும் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இப்போ ரஜீவன் வந்து இந்த உலகத்துக்கு தெரியாமல் தெரியாத ஒரு பிள்ளையாக, ரெங்கண்ட வீட்டு பிள்ளையா, அதாவது வந்து அம்மாண்ட வீட்டு பிள்ளையா ஃபேமிலி உறவாக இருந்திருந்தா இன்றைக்கு வந்து இந்த கேம்பஸ் வந்து இந்த நேரத்தில் கூட சரியான திக்கு முக்கு ஆடி இருப்பேன். என்னம்மா, அதாவது வந்து இந்த பொருட்கள் வேண்டதுக்காக இருக்கலாம்.
ம்
மற்றது வந்து ரஜீவன் வந்து கேம்பஸுக்குரிய விஷயத்தை வந்து ஏற்கனவே நான் எல்லாமே நீட்படுத்தி செய்தாச்சு. காரணம் அதுக்கு இங்கே இருக்க யாழ்ப்பாணத்தில் ஒரு அக்கா என்ன அவங்க பாருங்க அவங்கண்ட துணியோட செஞ்சிருக்கிறாங்க.
ம்
இன்றைக்கு வந்து தந்த சொந்த காசுலேயே எடுத்து கொண்டு போய் எந்த வித சலனமும் இல்லாமல் இந்த பொருட்களை எல்லாம் வேண்டி ஒரு நீட்டான பயணமாக சந்தோஷத்தோட ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாம் வந்து ஒரு கடவுளோட கிருபையால் நடந்து கொண்டு இருக்குதான்.
ம்
அப்போ எல்லாமே சூப்பராக நடக்கும். எங்களுக்கு மறுபடியும் சந்தோஷம். ஒரு பல்கலைக்கழக மாணவனாக இருந்து நீங்கள் என்ன சொல்கிற கேம்பஸுக்கு போகணும், எப்படி எல்லாம் பொருட்கள் வேண்டுவீங்கள், எப்படி தயார் செய்வீங்கள் என்று சொல்லிட்டு இதை பார்த்தாலே தெரியுமே. நான் ராஜீவன் இந்த சம்பவத்தை பார்த்தாலே அது மட்டும் இல்லாமல் அவற்றை உற்சாகத்தையும் பார்த்தீங்களா?
ம் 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 ம்
வேறு என்ன நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம்.
வேற என்ன? எஸ். ஓ, நாங்கள் நிறைய நேரம் கதைச்சிட்டோம்.
ஓ அப்போ சொல்லி முடிச்சு கொள்ளுங்க எதுவும் கருத்துக்கள் இருந்தா.
ம் என்ன கருத்துக்கள் இருக்கு? தொடர்ச்சியாக
அப்போ மோதிரம் போட்டு கொண்டு போகலாமோ? ஆ பிளாக் கலர் மணிக்கூடு தான் கட்டலாம். மோதிரம் எல்லாம் அம்மாட்ட கழட்டி கொடுக்கும்.
மோதிரம் போடலாதான் கொடுப்பேன், நாளை கழட்டி கொடுப்பேன்.
ஆ நாளையே கழட்டி கொடுக்கணும்.
இன்னும் கொஞ்ச நேரம் கிடக்கு உங்களுக்கு போருக்கு.
நாளைக்கு நாங்கள் தான் கூட்டிகிட்டு போகிறோம் ரஜீவனை. நாங்கள் காலையிலேயே ஒரு பயணமாக நம்ம எல்லாரும் பயணித்து கொண்டு போய் ரஜீவனை ஒப்படைக்க வேண்டிய இடத்துல ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து அம்மா ஊருக்கு போகிறீங்க, நாங்கள் அம்மா ஊருக்கு போகிறீங்க, எந்த வித கவலையும் இல்லாமல் போங்க.
ஓ.
சரிதானே? போன தொடர்பு கொண்டனாலே நாங்கள் கிட்டத்தான் இருக்கிற அவசரம்னு சொன்னாக்கோ நாங்கள் போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா ரஜீவன் அந்த நம்பிக்கை இருக்குல்ல?
நிச்சயமா நிச்சயமா அப்படியெல்லாம் ஒரு அவசரமும் வராது.
ஆ
நான் வெறித்தனமா படிக்க வழி விடுமேலோ என்ன சொல்ற, படிக்க கள்ள மாட்டா தான் சரவுக்கா தலையை கடிக்குது.
அப்படியே வெறித்தனமா படிக்கவளுக்கு நடைபெறும் வராதம். எனிவே சந்தோஷம். இந்த வீடியோ பார்க்குறதான நல்ல உள்ளங்கள் நீங்கள் ரஜீவனை வாழ்த்தி கொண்டு அவரோட கூடவே பயணிங்கோ. நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்காக காத்திருக்குது. ஓகே, இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சாரு.
ராஜீவன்.
பாய்.